அதிமுக பல நிர்வாகிகள் அதிருப்தியில ஓ அவர்கள் அணியில இருக்கட்டும் திமுக சேர்றாங்க எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய நீங்களும் உங்களுடைய கட்சியில அவங்களை இணைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கலையா இல்ல அவங்க எதுவும் விரும்பலையா நல்ல கேள்வி நீங்க கேட்டது எங்களோட பல பேர் தொடர்புல தான் இருந்தாங்க ஆனா பழனிச்சாமியை வீழ்த்துவதற்கு திமுக தான் சரியான இடம் என்று நினைத்துதான் அவர்கள் சென்றிருப்பதாக தான் நினைக்கிறேன் அவங்க விரும்புகிறேன் எங்களோட தொடர்பில் இருந்தவங்க தானே எல்லோரும் எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க தான் டைரக்டாக இல்லைனாலும் இன்டைரக்டா எங்களோட தொடர்பில் இல்லை தான் எங்களோட நட்போடு இருக்கிறவங்க தான் அவர்கள் வந்து பழனிசாமி வீழ்த்தணும்னா நாளைக்கு அது வந்து சரியான இடம் திமுக என்று அவர்கள் நம்புவதால் நாங்கள் சொல்லுவோம் நிச்சயமாக உண்மைதானே நாங்கள் இல்லை நாங்கள் ஒன்றும் பெரிய ஆளுங்கட்சியாகவோ பழனிசாமி போல பண பலத்தோட இருக்கிற கட்சி எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவதற்கு அமமுக சரியான இடம் இல்லையா அமமுக சரியான இடம் என்பதை தாண்டி அமமுக தனியாக வீழ்த்தி விட முடியாது திமுக அதை தனியாக வீழ்த்தக்கூடிய பெரிய இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன் நீங்களும் எடப்பாடி பழனிசாமி நான் உண்மையாக தானே சொல்லணும் நான் திமுக மாதிரி பெரிய கட்சியோ அண்ணா திமுக மாதிரி பெரிய கட்சி இல்லைங்கிறத நான் நான் வந்து யதார்த்தத்தை ஒத்துக்கிறப்ப நீங்க அதில் போய் கேள்வி பலகல் நாங்கள் அந்த அளவுக்கு கட்சி இல்லை ஆனால் வளர்ந்து வருகிறோம் இப்ப திமுக எழுபத்தைந்து வருட கட்சிக்கும் பழனிசாமி திமுக இடிஎம் கே அண்ணா திமுக இல்லையா இடிஎம்கேவுக்கு இணையாக எங்கள் கட்சியின் நிர்வாக அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி வருகிறோம் பலப்படுத்தி விட்டோம் என்றே சொல்லலாம் அதனாலதான் நான் சொல்றேன் எங்களை தவிர்த்து விட்டு பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்றை விட இந்த தேர்தலில் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அதனால் எங்களை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது அதே நேரத்தில் எங்களை விட திமுகவும் எடப்பாடி திமுகவும் பெரிய கட்சி என்பது உண்மை எடப்பாடிங்கிற ஒரு துரோக சக்தி இந்த தேர்தலில் உறுதியாக வீழ்த்தப்படும் யார் மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கருத்து வேறுபாடோ அவருக்கு மேலே எங்களுக்கு வெறுப்போ கிடையாது அங்க உள்ள அனைவர் மேலும் எங்களுக்கு துரோகம் எங்களால் முதல்வராக்கப்பட்ட பழனிசாமி எங்களுக்கு இழைத்த துரோகம் இனி வருங்காலத்தில் துரோகம் என்ற சிந்தனையே எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவரை நாங்கள் கடுமையாக அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற குறியோடு அம்மா மக்கள் முன்னாள் அவரை வீழ்த்திய பிறகு உறுதியாக புரட்சி தலைவர் சட்டத்திட்ட விதிகளோடு அதிமுக மறுமலர்ச்சி பெறுவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முழு முனைப்போடு சேர்த்தோம் ஆசை இதெல்லாம் சொல்லிட்டு அப்படின்ட்டு எங்களை இயக்குவதே பழனிசாமி தான் இப்ப நான் எதுக்கு போய் கட்சி ஆரம்பிச்சேன் அவர் கூட அவருக்கு எதிராக இயக்குவதே பழனிசாமி தான் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில அவர் ஆட்சி அமைக்க காரணமாக இருந்தவர்கள் நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கோம் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நான் வேட்பாளர் என்னதுனால உள்ளுக்குள் பயம் வந்துட்டு அந்த தேர்தல் நிறுத்தப்பட்ட பிறகு ஒரு வாரத்திலே ஏப்ரல் பதினான்கு அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் பிறந்தநாளிக்கு கட்சி சார்பாக நான் கொடுத்த தொலைப்பூசியாக கொடுத்த அறிவிப்பின்படி எல்லா நிர்வாகிகளும் அமைச்சரவையில் இருந்தவர்கள் பழனிச்சார்கள் கூட எல்லோரும் என்னோட கலந்து கொண்டுதான் வாழை எடுத்து சொன்னோம் ரெண்டு நாளில் பதினேழாம் தேதியே என்னை நீக்க வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது என்பது பழனிசாமிக்கு தான் வெளிச்சம் அதுதான் எங்களை ஏற்காது நான் எதுக்கு நான் பாட்டில் இருந்திருப்பேன் நாங்கள் என்ன ஊரில் போய் விவசாயம் செய்ய முடியுமா இல்லை நாங்கள் பாடலில் அமைதியாக இருக்கட்டும் பழனிச்சாமி எதிர்பார்த்தால் அது எப்படி துரோகம் செய்தவரை விட முடியாதில்ல நீங்களும் உடுவீங்களா உங்களை ஏமாத்துனவரை துரோகம் பண்ணுவேன் அதனால் உருவானது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் தொடர்ந்து அவரை தானே வர்றோம் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இருந்து நாங்கள் தானே வர்றோம் நாங்கள் எப்படி பிடிமா இருக்க முடியும் அவர் தான் வந்து இன்றைக்கு திமுக இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்தாரு எங்களை எல்லாம் பயந்துட்டு எங்களை நேரடியாக சந்திக்க பயருங்கள்ல அவருக்கு எப்படி சந்திப்பார் தைரியம் அதெல்லாம் எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு அதே மாதிரி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது வெற்றி பெறுவதற்கு உதவி செய்தவர் பழனிசாமி இன்றைக்கும் திமுக கூட்டணி பலமாக இருப்பதற்கு காரணமே பழனிசாமியின் இந்த அடாவடி நடவடிக்கைகளும் அவர் அம்மாவின் தொண்டர்களை பலவீனப்படுத்தி தான் அதனால தான் இல்லாட்டி எதுக்கு பாண்டியன் போய் திமுகவில் சேர்ந்தோம் எதுக்காக ஒரு அன்வர் ராஜா தலைவர் காலத்து நிர்வாகி அவர் போய் அதற்கு திமுகவில் சேர்ந்தோம் இன்னும் பல பேரை சொல்லாமல் தங்களுக்கு திமுகவுக்கு போனவங்க லிஸ்ட்லாம் பார்க்குறேன் பழைய தலைவர் காலத்துலேருந்து அம்மா காலத்துலேருந்து உள்ளவங்க போயிருக்காங்க அந்த கேள்வி வருது அந்த வந்தது அவர்கள் என்னோட வந்தவங்களில் எந்த கொள்கைக்காக வந்தோமோ அந்த கொள்கையை உறுதியாக வரை என்னோடு பயணிப்பவரையும் என்னோட தான் இருக்காங்க சில பேர் சுயநலனுக்காக இல்ல அங்க போனாதான் சட்டமன்ற உறுப்பினராக முடியும் பாராளுமன்ற உறுப்பினராக எண்ணத்துல அவங்க போயிருக்கலாம் அது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து தானே இது பழனிச்சாமி இப்ப என்னை விட்டு வெளியே சென்ற அவர் தங்கத்தமிச்சல் பேசுவாரு செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் என்னை பற்றி ஏதாவது கருத்து சொல்லி சண்டை போட்டு அவங்க போல பழனிசாமியால் ஒதுக்கப்பட்ட மாதிரி யாரும் ஒதுக்கப்பட்டு போகலையா தங்கத்தமிச்சராக இருக்கட்டும் அவர் பேசிய தரக்குறைவாக பேசிய ஒரு வீடியோ வெளிவந்ததும் அவரே பயந்துட்டு போயிட்டாரு தவிர நான் ஒண்ணு அவர் அனுப்பல அதுக்கு காரணம் அவர் சொல்லுவார் அது மாதிரி செந்தில் பாலாஜி அவர் எனக்கு சொல்லி அவர் மற்ற நண்பர்கள் மூலம் சொன்னதே என்னை பழனிசாமியோ அவர்களோ அதிமுகவோ அன்னைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்து என்னை கடுமையாக என்னை வந்து அவர்கள் குறிவைத்து தாக்குகிறார்கள் இவர்களை நான் இவர்களிடமிருந்து நான் தப்பிக்க வேண்டும் என்றால் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் திமுகவுக்கு தான் பண்ண முடியும்னு அதை தான் நான் சொல்கிறேன் அதனால தான் போனேன் அதுதான் காரணம் அதுமாதிரி பழனி பண்ணணும் அதே மாதிரி தான் போயிருக்கேன் அதனால் தங்களுடைய தங்களுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும் அது அதை தாண்டி தாண்டிக்காக நாங்கள் போராடுவோம் இறுதி வரை வாட் மே கம் அப்படின்னு இப்போ இருக்கிறவங்க எங்கள் கூட அந்த பதினெட்டு எம்எல்ஏல சகோதரர் வெற்றிவேல் மறைந்த பிறகு இன்னும் இந்த குலாத்திக்குளம் சட்டமன்ற சகோதரி உமா மகேஸ்வரி அரசியலேருந்து ஒதுங்கிட்டாங்க அதே மாதிரி சாத்தூர் எம்எல்ஏ அரசியல் இல்லை மற்றவர்கள் சில பேர் அண்ணா திமுக போயிருக்காங்க எங்கள் கூட எட்டு பேர் எங்கள் கூட தானே பயணிக்கிறாங்க அந்த முன்னாள் சட்டம் எங்கள் கூட உட்காந்துருக்காரு அவர் மாவட்ட செயலாளர் எங்கள் கூட அதாவது ஒவ்வொருத்தர் மனநிலையை பொறுத்தது தான் அந்த மனநிலையில் பதவி வேணும் நான் எம்எல்ஏ ஆகணும் மந்திரி ஆகணும் அப்படின்னு என்ன இருந்தால் அவங்க இது திமுகவுக்கு போகிறது எழுதி அப்படின்னு நினச்சி கூட போயிருக்கலாம்